நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
குரு பூர்ணிமாவை முன்னிட்டு பாரதிபுரத்தில் அமைந்துள்ள ஶ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் பக்தர்களின் திருக்கரங்களால் விபூதி அபிஷேகம், பால் அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாய் தரிசனம் செய்தனர். ஆனி மாதம் பௌர்ணமி தினமான இன்று குரு பூர்ணிமாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாணவர்கள், ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள் தங்களது குருவை போற்றி அவர்களுக்கு நன்றி செலுத்தும் நாளாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அவ்வகையில் திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஶ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் ஶ்ரீ ஷீரடி சாய்பாபாவிற்கு பக்தர்களின் திருக்கரங்களால் விபூதி அபிஷேகம், பால் அபிஷேகம் மற்றும் பக்தர்களின் திருக்கரங்களால் தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் நவக்கிரக பாபாவை சுற்றி வந்து நித்திரை பாபாவை நித்திரையடைய செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஒன்று கூடி விஷ்ணு சகஸ்ர பாராயணமும் சாய்பாபா சத்சரிதம் பாராயணமும் நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாய் தரிசனம் செய்திருந்தனர். பின்னர் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அருள் பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது.